சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவனை குறித்து நம்ம தொடர்ந்து தியானிச்சுட்டு வருகிறோம். எலியேசர் மூலமாக உண்மை உள்ளவனால தன் எஜமான் எப்படி கனப்படுத்தப்படுவார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தியானிக்கிறோம். அதே ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது நான் என் எஜமானை நோக்கி, ஒருவேளை அந்த பெண் என் பின்னே வராதே போனால் வராதே போனாலோ என்று கேட்டதற்கு அவர், நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை அனுப்பி என் இனத்தார் இடத்திலும் என் தகப்பன் வீட்டிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய். கன்ஃபார்மா சொல்றார், நீ பெண் கொள்வாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு அப்படின்ட்டு எலியேசர் சொல்லுகிறார். அதே போல நடந்துச்சுன்னு அவர் தேவனாகிய கர்த்தரின் அற்புதத்தை வெளிப்படுத்துறார். எஜ எஜமானாகிய ஆபிரகாமுக்கு டவுட்டே கிடையாது. என் என் தேவன் கூட இருக்கிறார், அதனால உன் கூட அந்த பெண், நீ வந்து ஒரு பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணிட்ட, அந்த பொண் வந்து ஈசாக்குக்கு சரியானவள் அப்படின்னு நீ வந்து பார்க்கிறதற்கும் தேவன் உதவுவார், நீ ஃபிக்ஸ் பண்றதுக்கும் தேவன் உதவுவார், நிச்சயம் நீ வந்து என்னுடைய குடும்பத்துல நீ பெண் கொள்ளுவாய் அப்படின்ட்டு அனுப்புறார். அப்போ கர்த்தர் எந்த நம்பிக்கையில நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஊழியம் கொடுக்குறாரு? நிச்சயம் என் பிள்ளை செஞ்சிருவா, அவளை அவளை நம்பி நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா என்னை ஏமாத்தவே மாட்டா, அவங்க என்னை ஏமாத்தவே மாட்டான் என்னுடைய மகன் அப்படின்ட்டு நம்பி நம்ம கையில ஒரு ஊழியத்தை தேவன் கொடுத்துருக்கிறார். நீங்க பெரிய பெரிய ஊழியமா கூட நீங்க செய்யலாம், சின்ன சின்ன ஊழியம். உங்களுக்கு உங்க கையில ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டு குழந்தை இருக்கு, இல்லை மூணு குழந்தை இருக்கு, அந்த குழந்தையே கர்த்தருக்குள்ள ஒரு ஊழியனா நடத்துறது. உங்க குடும்பத்தை நீங்க வந்து அதிகாலை எழுந்தோ இல்லை உங்களுடைய ஜெபத்தினால உங்க வீட்டை பரிசுத்தத்தினால நிரப்புறது. உங்களால முடிந்த அளவுக்கு உங்களுடைய சுயத்தை கண்ட்ரோல் பண்ணி அன்பினால பிறருக்கு நீங்க வந்து உங்க வார்த்தைகள், உங்க வீட்டில் எழும்புகிற சண்டைகளை கூட நிதானித்து அறிந்து தன் உங்க நாவை நீங்களே கட்டுப்படுத்திக்கிறது. இப்படி சின்ன சின்ன காரியத்தின் மூலமாக உங்க மூலமாக நிச்சயம் அவர் நோக்கம் உங்க வீட்டில், உங்களுடைய ஆஃபீஸில், உங்களுடைய சர்ச்சில், இல்லை உங்களை சுற்றி இருக்கிற உங்களை நண்பர்கள் மத்தியில் நீங்க நிச்சயம் நிறைவேற்றிருவீங்க, நிச்சயம் அது நடக்கும்னு நம்பி கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறார். இதை நம்ம காத்து கொள்கிறோமா? ஆஹ் எலியேசரை அவர் வந்து சும்மா அனுப்பலை. இந்த எலியேசரை மட்டும் நான் நம்பி அனுப்பலை, இந்த எலியேசரை வழி நடத்துகிற தேவனை நம்பி தான் இந்த எலியேசரை அனுப்புகிறேன்னு சொல்றார். அப்ப நமக்கு துணையாளராக தூதனாக யாரை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் எப்படி எலியேசரை நேர்வழியாக எலியேசரை நேரா அந்த மகள்கிட்டயே கொண்டு போய் சேர்த்தாரோ, அதே போல பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நம்ம மூலமாக தேவன் நிறைவேற்ற வேண்டிய காரியத்தை நேர்வழியாக நம்மளை நடத்துவார். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நீங்க எலியேசர் பண்ண காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போற வழியிலேயே ஜெபிச்சுக்கிட்டே போறார். என் எஜமானின் ஆபிரகாமாகிய என் எஜமானனின் ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தரே, என் பிரயாணத்தை நீர் இப்பொழுது வாய்க்க பண்ணுவீரானால், இதோ நான் தண்ணீர் துறவுக்கிட்ட இருக்கிறேன், அங்க ஒரு பொண்ணு வரட்டும், அந்த பொண்ணு எனக்கு, நான் தண்ணி கேட்டால் எனக்கு மட்டும் இல்லை என் ஒட்டகங்களுக்கும் கொடுக்கட்டும் அப்படின்ட்டு அவர் வந்து ஜெபிச்சுக்கிட்டே போறார். அப்போ இந்த ஜெபம், இந்த ஜெபத்தோட சேர்ந்து இவர் இருதயத்துல என் எஜமான் பிரயோஜனப்படணும், என் எஜமானருக்கு நன்மை சேரணுங்கிற அந்த இருதயம், அதோட இவர் உண்மையும் தன் எஜமானுடைய ஜெபமும், இது ரெண்டும் ஆவியானவரை அவரோடு இருக்க செய்து இந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்ற, அவர் வந்த நோக்கம் நிறைவடைய ரொம்ப உறுதுணையாக இருக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. அப்போ நம்ம எல்லார்கிட்டையுமே கொடுத்த ஊழியத்தை நம்ம எல்லாராலையுமே ஃபுல்ஃபில் பண்ணி கம்ப்ளீட் பண்ண முடியும். எப்போ அப்படின்னா நம்மக்கிட்ட ஜெபம் இருக்கணும், நம்மளோட பரிசுத்த ஆவியானவர் இருக்கணும். இருந்தால் நிச்சயம் நம்மளால ஃபுல்ஃபில் பண்ண முடியும். நீங்கள் நிறைய இந்த மோட்டிவேஷ்னல், நிறைய இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, உன்னால முடியும், நீ சொல்லிக்கிட்டே இரு, நீ வந்து கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இரு, நீ என்ன நினைக்கிறியோ அதான் நடக்கும். அது வந்து அது ஒர்க் அவுட்டே ஆகாதுன்னு சொல்ல முடியாது. சில பேர் ரொம்ப ஸ்ட்ராங் ஹார்ட்டாக, ரொம்ப வேர்ல்ட்லியாக அதை வந்து யாரையும் மைண்ட் பண்ணாமல் முன்னேறி போகிறவங்கலாம் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர்கிட்ட ஜெபித்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவங்க தன் வாழ்க்கையை மட்டும் இல்லை, தன்னை சுற்றி இருக்கிறவர் வாழ்க்கையும் எந்த அளவுக்கு ஆதாயம் பண்ண முடியுங்கிறது இந்த எலியேசர் வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்கிற ஒரு காரியம். தனக்கு தே தனக்கு தன் எஜமான் கொடுத்த காரியத்தையும் சக்சஸ்ஃபுல்லாக ந நிறைவேற்றிட்டாரு. அந்த காரியத்தை நிறைவேற்றினதன் மூலமாக தன் எஜமானுடைய குடும்பத்திற்கும் நன்மையை கொண்டு வந்துட்டார். அப்போ நம்மளுடைய நம்மளுடைய உண்மை மட்டும், நம்ம நம்ம மேல கொடுக்கப்பட்ட கடமையில மட்டும் நம்ம உண்மையா இருந்துட்டோம்னா அது நமக்கும் பெருமை, நம்மை அனுப்பின தேவனுக்கும் அது புகழ்ச்சி. தேவனை அறியாத என் தேவன் கூட எலியேசர் சொல்ல, என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனே அப்படின்ட்டு செய்கிற ஜெபமே கேட்கப்படும்னா, என் தகப்பனே, என் தேவனே, என் பரிசுத்தரே, என் ராஜாவே, என் மீட்பரேன்னு உ நமக்கு சொந்தப்படுத்தி பேசி நம்மளுக்கு சொந்தமான உரிமையான உறவாக கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது அதை கேட்காம அதற்கு துணை செய்யாம கர்த்தர் இருப்பாரா? அப்ப நாம தான் என்ன செய்யணும், அந்த உரிமையோட கர்த்தர்கிட்ட கேட்கணும். அந்த உரிமையோட நம்ம கேட்ட காரியத்தை அவர் நிறைவேற்றுவார்னு நம்பணும். அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றி முடிக்க எனக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவுவாருன்னு அவரை விசுவாசித்து அவர் கையில நம்ம ஒப்பு கொடுக்கணும். அந்த காரியத்தை நிறைவேற்றுகிறதற்கான பலனை, அதற்கான சத்துவத்தை கர்த்தர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அதற்கு நம்ம காரியத்துல நம்ம கவனமாக உண்மையாக இருக்கணும். கர்த்தர் ஒரே நாள்ல இந்த காரியத்தை வாய்க்க பண்ணலை. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எலியேசருக்கு பல வருடங்கள் அந்த உண்மையான அந்த ட்ரைனிங் மூலமாகத்தான் எலியேசரையே அனுப்புறார்.
அதே போலதான் நம்ம கூட மட்டும் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக நம்மளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார்னா நம்மளை கொண்டு அநேக காரியங்களை கர்த்தர் செய்வார். ஒரு பெண் பார்க்கிற காரியத்துல கூட கர்த்தர் வந்து பெண்ணு தானே, ஒரு ம ஒரு மனைவி தானே, அந்த காரியத்துல கூட வந்து அந்த காலத்துல இந்த காலத்துல வந்து எல்லாருமே உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க, அதற்காக போய் மன்றாடுறாங்க. அந்த காலத்துல மனைவியை கொள்ளுவது, ஒரு ஒரு மனைவியை வந்து ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதுங்கிறது அது அவ்வளவு பெரிய கனத்திற்குரிய ரொம்ப கேர்ஃபுல்லா செலக்ட் பண்ண வேண்டிய காரியமாக கருதப்பட்ட காலம் இல்லை. அந்த காலத்திலேயே அதற்காக எஜமானன் பிரயாசப்பட்டு, எலியேசர் பிரயாசப்பட்டு, தேவதூதனை அனுப்பி இவ்வளவு காரியம் அந்த பெண் பார்க்கிற காரியத்துல இருக்குமானால் ஒரு ஆத்ம ரட்சிப்பு ரொம்ப விலையேற பெற்றது. அதற்காக தேவன் நமக்கு உதவாமல் இருப்பாரா? எலியேசர் நம்பிக்கை நமக்கு இருக்கா? எலியேசரோட உண்மை நமக்கு இருக்கா? சிந்திப்போம். God bless you.